உங்களுக்கு கண்டிப்பாக ரெகுலராக ஏதாவது தொந்தரவுகள் வந்து கர்ப்பப்பையில் இருக்குது அப்படின்னா தான் உங்களுக்கு யூரின் போகும்போதோ இல்லை வந்து முக்கி வந்து மோஷன் போகும்போதோ உங்களுக்கு வந்து ப்ளீடிங் ஆக ஆரம்பிக்கும். சில பேருக்கு வந்து நார்மலாக ப்ளீடிங் வந்து இருக்காது. இந்த மாதிரி ஏதாவது ஸ்டெயின் பண்ணும்போது மட்டும்தான் வந்து ப்ளீட் ஆக ஆரம்பிக்கும். சில பேருக்கு பீரியட்ஸே வந்து வாரம் வாரம் வந்து வர ஆரம்பிக்கும், மாதத்துக்கு ரெண்டு முறை வர ஆரம்பிக்கும். இது எல்லாத்துக்கும் உள்ளே ஏதாவது கர்ப்பப்பையில் ஏதாவது கட்டிகளோ இல்லை வந்து நீர்க்கட்டியோ ஏதாவது இருந்தால் தான் அந்த தொந்தரவுகள் வந்து வர ஆரம்பிக்கும். இதற்கு நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, ரெகுலராக உங்களுக்கு அந்த மாதிரி ப்ளீடிங் ஆகுது அப்படின்னா உங்களுக்கு ஆடாதொடை இலைகள் அப்படி கிடைக்கும். ஆடாதொடையோட இலைகள் மட்டும் எடுத்துட்டு அந்த காம்பு நடுநரம்பு ஃபுல்லாக எடுத்துடுங்க. இலைகளை மட்டும் நல்லா மைய அரைச்சிட்டு கையில் ஒட்டாத அளவுக்கு ஒரு கற்கம் மாதிரி எடுத்துக்கணும். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் வந்து எடுத்துகிட்டு ரெகுலராக அந்த ப்ளீடிங் ஆகிற டைமில் பீரியட்ஸ் ஆகிற ஃபஸ்ட்டு டேயிலேருந்து ஒரு ஃபைவ் சிக்ஸ் டேஸ் வரைக்கும் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் மோர்லேயோ இல்லை நார்மல் வாட்டர்லேயோ நீங்கள் கலந்து அதை எடுத்துக்கலாம். ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது மாதம் மாதம் உங்களுக்கு அதிகமாக ப்ளீடிங் வர்றது, ஸ்டெயின் பண்ணால் ப்ளீட் ஆகிறது பிரச்சனை எல்லாமே நல்லா குறைஞ்சிரும்மா.